அன்பு நெயர்களுக்கு இனிய வணக்கம் மகரம் ராசிக்கார நெயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்மளுடைய மகريم ராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் எல்லாரோட வாழ்க்கைக்கும் இவங்க வழிகாட்டியா இருக்காங்க கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் ஆதிபத்தி தூளிகுடக வளபட மாட்டாங்க ஆனா நெருங்கி உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வெச்சுங்க ஓடி உதவி செய்ய கூடியவங்கலாம் இவங்க இருப்பாங்க நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா நடக்கக்கூடியவங்களா பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு இலக்க அந்த இலக்க அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம ஒழைச்சுகிட்டே இருப்பாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே தியாகம் பண்ணக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா நம்மளோட மகரம் ராசிக்காரங்க இருக்காங்க சுக்கிரனுடைய சாரத்தில் கேதுவும் சூரியனும் செல்வதால நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க திடீர் வருமான உயர்வு ஏற்பட போகுது புதுசா வீடு கட்ட போறீங்க நல வாங்க போறீங்க வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்க வாழ்க்கைக்கு வந்துருச்சுங்க கடன் பிரச்சனைகள் தீர போகுதுங்க உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க வெளிநாடு மற்றும் வெளியூர் மூலம் உங்களுக்கு வருமானம் வர போகுதுங்க வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்குங்க வேலை மற்றும் உத்தியோகத்துல ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க கடின உழைப்பாளியா இருக்காங்க தைரியசாலியா இருக்காங்க லட்சியவாதி தன்னம்பிக்கை உடையவங்களா இருக்காங்க இவங்க நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடு ஒழுக்கமான குணங்களை கொண்டவங்களா இருக்காங்க எந்த ஒரு வேலையையும் சீக்கிரம் முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் இவங்க மனசுல அதிக அளவில் இருக்கும் பன்னெண்டு மாதங்களுக்கு பிறகு சூரியன் ஆட்சி பெற்று மகரம் ராசிக்கு ராஜயோகத்தை தரப்போறாருங்க சூரியன் எட்டாம் வீட்டு அதிபதியா இருந்தாலும் சில காரணங்களால உங்க வாழ்க்கையில கெடுதல் நடக்க வாய்ப்பிருக்கு கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க தசா புத்திய சரிபார்த்து கொள்றது கொஞ்சம் நல்லதுங்க மகரம் ராசிக்காரர்களே உங்களுடைய வாழ்க்கையில புதன் பகவான் வருமானத்துல கடன் பிரச்சனை எதிரிகள் தொல்ல வழக்குகள் வேலை இழப்பு தாய் தந்தை உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை குடும்பத்துல அதிக செலவு சரியான முடிவுகளை எடுக்க முடியாத குழப்பமெல்லாம் இருந்துச்சுங்க இனி வரக்கூடிய துளி கூட இடம் கிடையாதுங்க மகரம் ராசிக்காரர்களே இந்த மாதம் உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் அதிகமாகுங்க அரசாங்க வேலைகளுக்கு முயற்சி செய்யலாங்க வெளிநாடு மற்றும் வெளியூர் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இரண்டாவது திருமணம் உங்களுக்கு போகுதுங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க ராசிய பாக்குறதுனால உங்களுடைய வாழ்க்கையே மாற போகுதுங்க நாள் வரைக்கும் பிரச்சனை நிறைந்து கடந்த உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நிம்மதி அதிகரிக்க போகுதுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குல தெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க இனி வரக்கூடிய சூரிய பகவானுடைய கிரக பயிற்சி நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய வெற்றியை பெறக்கூடிய பயிற்சியா இருக்க போகுதுங்க மகரம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க புதன் பகவான் குரு பகவான் சுக்கிர பகவான் இருக்காரு களத்துருஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு அஷ்டமஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு பாக்யஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருளை உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வர இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க தடை தாமதம் எல்லாம் இனி உங்க வாழ்க்கையில கேடையவே கிடையாதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல படிப்படியா நிறைவேற போகுதுங்க உங்க குடும்பத்துல சந்தோஷம் ஏற்பட போகுதுங்க குடும்பத்தில இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கௌரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதிவும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியம்ங்க வயதுல பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கம்தாங்க எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம் அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டுன்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து மகரம் ராசிக்காரர்களே இந்த மாதம் எல்லா வகையிலும் நல்லதே நடக்குங்க சுக்கிரன் சஞ்சாரம் அனுகுலமான பலன்களை உங்களுக்கு தரப்போகுதுங்க பண வரத்து அதிகரிக்க போகுதுங்க எதிர்ப்புகள் விலக போகுதுங்க நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க போகுதுங்க விரும்பிய காரியங்களை செய்து முடிக்க போறீங்க புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்க போகுதுங்க தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுதுங்க வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் குறைய போகுதுங்க பழைய பாக்கிகள் வசூல் ஆகுங்க தொழில் விரிவாக்கத்துக்கு தேவையான பண உதவிகள் கிடைக்குங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க பெறுவீங்க பண நிமித்தமா இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுதுங்க பணில நீங்க சிறந்து விளங்க போறீங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்குங்க கணவன் மனைவி அன்பு அதிகரிக்குங்க பிள்ளைகள் உங்களோட சொல்படி கேட்க போறாங்க உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நன்மை அடக்க போகுதுங்க பெண்களுக்கு பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க அரசியல்வாதிகள் எதிர்ப்புகளை மீறி முன்னேறுவீங்க கலை துறையினருக்குற வெளிப்படுத்த கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த உயர்வு கிடைக்குங்க உற்சாகமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க திருமணம் ஆகி நாலஞ்சு வருஷம் ஆயிருச்சு எங்களுக்கு குழந்த பாக்கியம் இல்ல நாங்க போகாத கோயில் இல்ல பண்ணாத பரிகாரம் இல்ல எங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கவலைப்பட்டு இருக்க தம்பதியினருக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி நல்லது மட்டும்தாங்க நடக்கும் மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய ராசி மண்டலத்துல பத்தாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது தாங்க நம்மளோட மகரம் ராசி நம்மளோட மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிசபம் கண்ணி மகரம் விருச்சிகம் எல்லாரும் நம்மளோட மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க மகரம் ராசியில பிறந்தவங்க குணம் உடையவங்களா இருக்காங்க சிறந்த பேச்சாற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க இவங்களுடைய கம்பீரமான பேச்சால எதிரிகளை கூட இவங்க நண்பனாக்கிடுவாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய முயற்சியால அந்த காரியத்துல வெற்றி அடைய இவங்க இருக்காங்க மகரம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து ஆறு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு வட மேற்கு உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் உங்களுடைய என்ன போல உங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அழுமையா இருக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திராடன் இரண்டு மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் எதிரிகளால் தொல்லை ஏற்படாதுங்க உடல் உபாதைகள் ஏதாவது இருந்துச்சுனா இக்கால கட்டத்துல காணாம போயிருங்க வீண் வழக்குகள் இருந்து நீங்க காப்பாத்தப்பட போறீங்க அலைச்சல்களுடன் நடந்த உங்க வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல நிம்மதியான வாழ்க்கையா இருக்க போகுது வெளியில கொடுத்திருந்த பணம் உங்க கைக்கு திரும்ப வந்து சேர போகுது உங்க வாழ்க்கையில இதனால் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே காணாம போக போகுது உங்களுடைய கனவுகள் எல்லாமே மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் உங்கள் மனம் கவர்ந்த வீட்டுக்கு நீங்க குடி பெயர போறீங்க நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க திருடு போயிருந்த திரும்பவும் பெற போயிருந்தோங்க உறுதியின்றி செய்த காரியங்களை உறுதியோடு நீங்க இனி செய்ய போறீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில துன்பம் கவலை கண்ணீருங்கிற பேச்சுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல தூளி கூட இடம் கிடையாதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு ஒருவேளை உணவு தானமா கொடுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டுந்தாங்க நடக்கும் அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குலாங்க இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு தேடி வர போகுதுங்க வருமானம் சீரா இருக்க போகுதுங்க விரும்பிய இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க மேல் அதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க சக ஊழியர்களுடன் நல்ல நட்பு தொடர்வதால் உங்களின் வேலைகள் குறித்த காலத்துக்குள் நிறைவேรีடுங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்கு போகுதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கனா சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் காணாம போயிருங்க ஆரோக்கியம் நல்லபடியா இருக்குங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும்